அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு வணக்கம். இப்பொழுது இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் திருமண தடையை விளக்குகிறது. அதேபோல் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், இந்த திசையின் அதிபதி புத்தி தசா புத்தி நடந்தாலும் திருமண தடையை விளக்குகிறது. அதேபோல் இரண்டாம் அதிபதி திசா புத்தி காலங்களிலும் திருமணம் நடைபெறுகிறது. அதேபோல் ஏழாம் அதிபதி திசா புத்தி காலங்களிலும் திருமணம் நடைபெறுகிறது. உங்கள் ஜாதகத்தில் 2, 4, 7, 12 இந்த ஸ்தானங்களில் பாபகிரகங்கள் இருந்தால் திருமண தடையை ஏற்படுத்துகிறது. இதற்கு நீங்கள் அருகிலுள்ள துர்க்கையம்மன் ஆலயத்தில் மஞ்சள் குங்குமம் வாங்கி எலுமிச்சை விளக்கேற்றினாலும் நடக்கும். உங்கள் திருமண விஷயமாக ஜாதகம் பார்க்க என்னிடம் தொடர்பு கொண்டால்.